கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதிவிட்டு உயர்தரத்திற்கு செல்ல இருக்கின்ற மாணவர்களுக்கு சில வழிகாட்டல்களை வழங்கக்கூடிய காணொளியாக இது இருக்கும். சாதாரண தர பரீட்சையில் சிறப்பாக சித்தியடைகின்ற அநேகமான மாணவர்கள் உயர்தரத்தில் முறையாக பிரகாசிக்க தவறுவதை காணலாம். இவ்வாறு உயர்தரத்தில் பெறுபேறுகள் வீழ்ச்சியடைவதற்கு பல்வேறு வகையான காரணிகள் செல்வாக்கு செலுத்துகின்றன. அந்த வகையில் உயர்தரத்திற்கு செல்ல இருக்கின்ற மாணவர்களுக்கு முதலாவதாக கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கும் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கும் இடையே ஒரு முக்கியமான வேறுபாடு காணப்படுகின்றது. சாதாரண தர பரீட்சையில் ஒவ்வொரு பாடத்திலும் உங்களது அடைவு மட்டத்திற்கேற்ப பெறுபேற்றினை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் உயர்தர பரீட்சை என்பது ஒரு போட்டி பரீட்சை. இங்கு நீங்கள் பல்வேறுபட்ட குழுக்களுடன் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டியது அவசியமாகும். அந்த வகையில் சாதாரணதர பரீட்சை எழுதிய மாணவர்கள் உயர்தரத்தில் ஆறு பிரதான துறைகள், அதாவது பிரிவுகள் காணப்படுகின்றன. கலைப்பிரிவு, வர்த்தக பிரிவு, உயிரியல் விஞ்ஞான பிரிவு, பௌதீக விஞ்ஞான பிரிவு, உயிர் முறைமைகள் தொழில்நுட்ப பிரிவு, பொறியியல் தொழில்நுட்ப பிரிவு. இந்த ஆறு துறைகளுக்கும் மாணவர்கள் தங்களது விருப்பம், தங்களது இயலுமை, அதேபோல தங்களது ஆளுமை பண்புகளை அடிப்படையாக வைத்து தங்களுக்கு பொருத்தமான துறைகளை தெரிவு செய்தல் வேண்டும். இந்த ஆறு துறைகளுக்கு மேலதிகமாக பதிமூன்று வருடங்கள் உத்தரவாதப்படுத்தப்பட்ட கல்வி திட்டம் காணப்படுகின்றது. இந்த தொழிற்பிரிவில் சாதாரண தரத்தில் எந்த ஒரு பாடத்திலும் சித்தி பெறாத மாணவர்கள் கூட இணைந்து தங்களுக்கான தொழிற்கல்வியை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையில் மாணவர்கள் தங்களுக்கு பொருத்தமான துறையையோ அல்லது பாடங்களையோ தெரிவு செய்யும் போது பின்வரும் விடயங்களில் முக்கிய கவனம் செலுத்துதல் அவசியமாகும். முதலாவதாக, மாணவர்கள் உயர்தரத்திற்கு பாடங்களை தெரிவு செய்கின்ற போதும் அல்லது பல்கலைக்கழகத்தில் பாடங்களை தெரிவு செய்கின்ற போதும் உயிரோட்டமான பாடங்கள், தொழில் தரும் பாடங்களை தேர்வு செய்தல் அவசியமாகும். உயிரோட்டமான பாடங்கள் என்றால் என்ன? நீங்கள் வெறுமனே பரீட்சைக்காக கற்று பரீட்சை முடிந்த பின்னர் மூடி வைக்கின்ற பாடங்களை இங்கு உயிரோட்டமான பாடங்களாக கொள்ள முடியாது. நீங்கள் ஒரு பாடத்தை கற்று அந்த பாடத்தில் சிறப்பு தேர்ச்சி பெற்று உங்களது வாழ்க்கைக்கும் தொழிலுக்கும் உறுதுணையாக அமைகின்ற பாடங்களே உயிரோட்டமான பாடங்களாகவும் தொழில் தரும் பாடங்களாகவும் நாம் கொள்ள முடியும். தற்போது உயர்தரத்திற்காக துறைகளையோ பாடங்களையோ தெரிவு செய்கின்ற போது மாணவர்கள் சில விடயங்களை கவனத்திற்கொள்வார்கள். அந்த வகையில் முதலாவதாக சாதாரண தர பெறுபேறு.
இரண்டாவதாக தங்களது தனிப்பட்ட விருப்பம். அடுத்ததாக தாங்கள் கற்க இருக்கின்ற பாடசாலைகளில் உள்ள வளங்கள், அதேபோல தங்களது பொருளாதார நிலை. பொதுவாக இந்த மூன்று விடயங்களும் தான் ஒரு துறையையோ அல்லது உயர்தரத்தில் பாடங்களையோ தெரிவு செய்கின்ற போது மாணவர்கள் கவனத்திற்கொள்கின்ற விடயங்களாக இருந்தது. ஆனால் இன்று இன்னும் இரு முக்கியமான விடயங்களை மாணவர்கள் தங்களுக்கான துறைகளையோ பாடங்களையோ தெரிவு செய்கின்ற போது கவனத்திற்கொள்வதை காணலாம். அந்த வகையில் முதலாவதாக தங்களது இலக்கு மற்றும் எதிர்கால தொழில் வாய்ப்பு. உயர்தரத்திற்கு காலடி எடுத்து வைக்கும் முன்னர் தங்களது இலக்கு என்ன என்பதை மாணவர்கள் நிர்ணயம் செய்து கொள்ளுதல் வேண்டும். அந்த இலக்கிற்கு அமைய உயர்தரத்திலும் பல்கலைக்கழகங்களிலும் பாடங்களை தெரிவு செய்கின்ற போது இலகுவாக தங்களது இலக்குகளை அடைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதேபோல தொழில் வாய்ப்பு. இலங்கையில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டிற்கு பிறகு உயர்தரத்தில் உயிரியல் விஞ்ஞான பிரிவில் சில துறைகளில் பட்டம் பெற்ற ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இன்று வரை அரச தொழிலொன்றை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையில் காணப்படுகின்றார்கள். ஆகவே தங்களது இலக்கிற்கு மேலதிகமாக எதிர்காலத்தில் தொழில் வாய்ப்புகள் காணப்படுகின்ற பாடங்களை தெரிவு செய்கின்ற போது அது இலகுவாக தொழிலொன்றை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக தங்களது ஆளுமைக்கும் இயலுமைக்கும் ஏற்ற பாடங்களையும் துறைகளையும் தெரிவு செய்தல். சாதாரண தர பரீட்சை எழுதிய ஒரு மாணவன் பரீட்சை பெறுபேறு வந்த பின்னர் முதலில் செய்ய வேண்டிய விடயம் தங்களது ஆளுமையை முறைப்படி அறிந்து கொள்வதுதான். தனது ஆளுமைக்கு தான் எந்த துறையில் பயணிக்க வேண்டும், அதேபோல தனது ஆளுமைக்கு தான் எவ்வாறான பாடங்களை தெரிவு செய்தல் வேண்டும், அதேபோல தனது ஆளுமைக்கு தனக்கு எவ்வாறான தொழில்கள் பொருத்தமாக அமையும், இவ்வாறான விடயங்களை மாணவர்கள் முதலில் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். தங்களது ஆளுமையை எவ்வாறு அறிந்து கொள்வதென உங்களுக்கு சந்தேகம் எழலாம். தங்களது ஆளுமையை சரியான முறையில் அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு சாதாரண தர பரீட்சை எழுதிய பிற்பாடு பெறுபேறு வந்த பின்னர் முதலில் செய்ய வேண்டிய விடயம் ஓர் ஆலோசகரை சந்தித்து முறைப்படி தங்களது ஆளுமைகளை அறிந்து கொள்வதுதான். ஆலோசனை வழிகாட்டல் வழங்குபவர் ஆளுமை பண்புகளை இனங்காணக்கூடிய சில பொறிமுறைகளை பயன்படுத்தி உங்களது ஆளுமை பண்புகளுக்கேற்ப பொருத்தமான வழிகாட்டல்களை வழங்குவார். இங்கு யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவதென்ற சந்தேகம் மாணவர்களுக்கு எழலாம்.
இன்று பாடசாலைகளில் வழிகாட்டல் ஆலோசனைக்காக நியமனங்கள் வழங்கப்பட்ட ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். அதேபோல இலங்கையில் தனிப்பட்ட வழிகாட்டல் நிலையங்கள் காணப்படுகின்றன. இங்கு சென்று மாணவர்கள் தங்களது ஆளுமைகளை முறைப்படி அடையாளம் கண்டு தங்களது இலக்குகளையும் உயர்தரத்தில் தாங்கள் பயணிக்க வேண்டிய துறைகளையும் உயர்தரத்தில் தாங்கள் தெரிவு செய்ய வேண்டிய பாடங்களையும் தேர்வு செய்து கொள்வதனூடாக தங்களது உயர்தர கல்வியினை மிகச் சரியான அடிப்படையுடன் ஆரம்பித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே சாதாரண தர பரீட்சை முடித்த பிற்பாடு உயர்தரத்திற்கு செல்ல இருக்கின்ற மாணவர்கள் உயர்தர கற்கையினை மிகச் சரியானதொரு அடிப்படையுடன் ஆரம்பம் செய்வதனூடாக உயர்தரத்தில் மாணவர்கள் மிகச்சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.